வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நேற்று நைட்டே ஊற வச்ச கொண்டைக்கடலையை குக்கரில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இது வந்து இந்த இலை காளான்னு சொல்லுவாங்க, சிப்பி காளான்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருக்கேன் நான். இது ரெண்டும் போட்டு தான் நம்ம சூப்பரான ஒரு கிரேவி, சுண்டலாகவும் சாப்பிட்டுக்கலாம், கிரேவியாகவும் சாப்பிட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். இது வந்து நம்ம அரைக்க வேண்டியது, வதக்கெல்லாம் வேண்டியதில்லை, அப்படியே பச்சையாகவே அரைச்சிக்கலாம். கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு பல், ஒரு 7-8 பச்சை மிளகாய், நம்ம காரம் எப்படி சாப்பிடுவோமோ அதுக்கேற்ற மாதிரி, புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், ஒரே ஒரு தக்காளி, நல்லா குண்டு குண்டுன்னு ஒரு தக்காளி. அப்புறம் காளானை நல்லா இப்படி பிரித்து மேய்ஞ்சி வச்சுருக்கேன். அடுத்த நபர் சுண்டலை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு இவங்களை அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி இவங்களையெல்லாம் தூக்கி தலை மேலே ஊற்ற வேண்டியதுதான் வேலை. இதை நைஸாக அரைச்சிருவோம். இப்போது இவங்களை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து சிக்கன் 65 மசாலா, பிரியாணி மசாலா, அப்புறம் கபாப் மசாலா, இது கரம் மசாலா, இது வந்துட்டு தனியாத்தூள், இது தனி மிளகாய் தூள். அதாவது வீட்டில் மூக்கு பொடி, காப்பி பொடி தவிர மற்றது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஆட் பண்ணிக்கோங்களேன். அவ்வளோதாங்க. இதை நம்ம கிரேவிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அடிகனமான பேன் வச்சாச்சு. கடாயோ வாட்டெவர் நீங்கள் என்ன யூஸ் பண்ணீங்களோ, ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் கனமான பாத்திரங்களை பயன்படுத்துங்க. இப்போ சமையலுக்கு வேணுங்கிற எண்ணெயை ஊற்றியாச்சு. நம்ம அரைச்ச விழுத நம்ம இதில், ஏய் வா வெளியில் வா, வரமாட்டேங்குது. இப்போ நம்ம அது என்ன சூடாகணுங்கிற அவசியம் இல்லைங்க, அப்படியே ஊற்றி தூக்கி தலை மேலே போடுங்க. இப்போ இந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம இதை வதக்கணும். அவ்வளோதான், அவங்க பாட்டு வதங்கட்டும். அப்பப்போ கிளறி கொடுங்க. இப்போ நம்ம போட்ட மசாலாவோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது. இப்போ என்னென்னா இது வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஏன்னா ரொம்ப நேரம் வீடியோ போட்டாலும் ரொம்ப பேசுகிறீங்கன்னுவாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் குழந்தைங்கள்லாம் பிறந்த உடனே ஸ்கூலுக்கு போகணும், சில பேருக்கு உடனே காலேஜுக்கு போகணும். அந்த மாதிரி அவங்களுக்குலாம் பொறுமையாக வீடியோ பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஸ்ட்ரைட்டாக எடுத்ததுமே போட்டோமா, குழம்பு கொதிச்சுட்டுமா இறக்கணுமா, அப்படி தான் வீடியோ காட்டணும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் நம்ம வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோம். அப்படியே உங்கள் எல்லாருக்கிட்டையும் அப்படியே ஹாப்பியாக பேசிட்டு வீடியோ பண்ணணும்னு எனக்கு ஆசை.
இப்போ நம்ம ரோடு கடை அந்த காளான் சுண்டல் இதெல்லாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட இந்த மெத்தட் தாங்க. இது நல்லா திக்காக நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த ரோட்டுகடை சுண்டல்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் பட்டாணி போட்டிங்கன்னா பட்டாணி சுண்டல், கொண்டக்கடலை போட்டிங்கன்னா கொண்டக்கடலை சுண்டல், mushroom போட்டிங்கன்னா mushroom சுண்டல்னு சொல்லுவோம். அது மேலே நீங்கள் வெங்காயம், கொஞ்சம் கோஸ், அப்புறம் கொத்தமல்லி, மேற்கொண்டு மிக்சர் அந்த மாதிரிலாம் தூவிட்டிங்கனாக்கா வீட்டிலே நம்ம ரோட்டுகடை ஸ்டைலில் நம்ம சாப்பிட்லாம். இது வந்து ஒரு இதுக்கு என்னென்னா அந்த மெஷர்மெண்ட்டும் அந்த பக்குவம் தான் இதுக்கு மெயின். ஸோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் ஒரு 2-3 டிஷ் நல்லா கற்றுக்கிட்டு நீங்கள் வீட்லேயே செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்தது நீங்கள் வெளியில் ஆர்டர் பண்ண மாட்டீங்க. இன்னொன்று உங்களுக்கு சாப்பிடவும் பிடிக்காது. என்ன ஒன்று, வேலைக்கு போயிட்டு வந்தோடனே ஒரு டயர்டாக இருக்கும், நம்ம என்ன செய்யறதுன்னு நம்ம யோசிக்கும் போது உங்களுக்கு அது செய்யறது கஷ்டம். பட் ஃப்ரீ டைமில் தயவு செஞ்சு உங்களுக்கு லீவ் கிடைக்குதா, லீவில் இருக்கீங்களா, அழகாக செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை ஃபேமிலியோடையோ, இல்லை தனியாக இருந்தீங்கன்னா தனியாகவும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாமே. இப்போ இந்த சுண்டல் தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதே சமயத்தில் ஒரு கப் அளவுக்கு சுண்டலை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போய் குக் ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் இருந்த ஈரெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ஸ்மெல் பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் வாசனை. அப்பப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜாக ஸ்மெல் பண்ணணும். நான் பிகினர்ஸ்க்கு சொல்கிறேன். அப்போ தான் நம்ம அந்த குழம்பினுடைய பக்குவம் வந்து நமக்கு கரெக்டாக புரியும் நமக்கு. பா, செம்ம வாசனை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இவங்களை எல்லாத்தையும் தூக்கி அப்படி போடுங்க. அப்படி போட்டுட்டு நல்லா எண்ணெயில் படுற மாதிரி பெரட்டணும். பெரட்டியாச்சா? இப்போ அடுத்தது முக்கியமானவங்கள mushroom, இவங்களை தூக்கி போடுங்க. இவங்கெல்லாம் சீக்கிரம் ஒரு ஆவியிலே வந்துடுவாங்க. இருந்தாலும் நம்ம வீடியோவுக்காக இப்படி அப்படி எப்படி அப்படின்னு போட்டு வதக்கி அப்படி எலாபரேட் பண்ணி காட்டுறோம் நம்ம. நீங்கள் இந்த சிப்பி காளானில் தான் இப்படி பண்ணணும்னு இல்லைங்க, பட்டன் காளான்லேயும் நீங்கள் பண்ணலாம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த சிப்பி காளான் வாங்கி, ஸோ அதனால் இதை வாங்கி செஞ்சேன். இப்போ நம்ம இந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியை நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். என்ன கோவம் வருது பார்த்தீங்களா? ஸோ இப்போது கொஞ்சம் கடலை எடுத்து வச்சு மிச்ச கடலையும் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போது இதை நம்ம அப்படி ஒன்றும் பாதியமாக நசுக்கி போடலாம். இப்போது இந்த அளவுக்கு நம்ம இதை அரைச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம மிக்சியில் 4 சுற்று சுற்றுனதை இதில் போட்டாச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், இது நல்லா சுண்டுச்சுன்னா இதுதாங்க ரோட்டுகடை ஸ்டைலில் நம்ம அந்த சுண்டல் சாப்பிட்றோம் இல்லையா? அவங்க இன்னும் இதில் வந்துட்டு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், மைதா இதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. நம்மளும் இப்போ அதை ஆட் பண்ணுவோம். உப்பு காரெல்லாம் பார்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க.
இது கூட பானிபூரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த கிரேவியில் இது பூரிக்கும் சூப்பராக இருக்கும், இட்லிக்கும் சூப்பராக இருக்கும். இப்போது நீங்கள் ஒரு கீ ரைஸ் பண்ணுறீங்க, இல்லை தேங்காய் பால் சாதம் பண்ணுறீங்கன்னா செமையான ஒரு காம்பினேஷன் இது. ஒரு ஸ்பூன் மைதா, இதை கரைச்சி நம்ம இப்போ இதில் ஊற்ற போகிறோம். இப்போது ஒரு ஸ்பூன் மைதா நம்ம இப்போ ஆட் பண்ணிட்டோம். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், மைதாவும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த மூக்கடலையும் mushroom உம் இல்லாமல் வெறும் அந்த கிரேவி பேஸ் மட்டும்தான் அந்த தள்ளுக்கடை வண்டியில் வந்து வச்சுப்பாங்க. யார் என்ன கேட்குறாங்களோ அதை போட்டு இந்த கிரேவியை ஊற்றி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரொம்ப திக்காக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஸ்லோ ஃபயரில் அப்படியே கொதிக்க விடலாம். பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு? சும்மா தக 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 தகன்னு ஜொலிக்குது பாருங்கள். மேலே என்ன மிதக்குதா? இப்போ நம்மளுடைய இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடி கனமான பாத்திரம் இருக்கிறதுனால நம்ம மைதா ஊற்றினா கூட அடி பிடிக்காது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். வந்து ஒரு கெஸ்ட் ஒன்று வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம். நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் டேஸ்ட் பண்ணதுலேருந்தே இப்போ யதார்த்தமாக வந்தால் சரி அவர்கிட்ட கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு ஒரு ஃபீட்பேக் கேட்கலாமே.
என்ன?
பியூட்டிஷியன் மேடம், நீ தான் தைரியமான ஆளாச்சே, சொல்லு, சொல்லி தான் பாரு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சுதா சொன்ன மாதிரியே ஒரு கமெண்ட்ஸ் இருக்கா இல்லை மொக்கையா இருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. நம்ப மாட்டாங்க, இருக்கிறத இருக்கிறபடி சொல்லு.
சூப்பர், நான்வெஜ் மாதிரி இருக்கு.
வீடியோக்காக சொல்லலைல்ல.
Thank you.
மழைக்கு அதுக்கும் சுட சுட சூப்பராக இருக்குல்ல. வாசனை பிடிச்சி வந்தியா இல்லை யதார்த்தமாக வந்தியா இப்போ நீனு?
நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. மேலே ரெஸ்ட் ரூமுக்கு வந்தோம்மா. சரி வந்தோடனே சரி
ஓ, வந்து மாட்டிக்கிட்டே என்கிட்ட.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா.
என்ஜாய் பண்ண, என்ஜாய் பண்ண.
Thank you. நீங்களும் சாப்பிட வாங்க.
Thank you Sudha. என்னங்க பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக இருக்குது. உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம சுதா சொன்னதுனால அப்படி கிடையாது, உண்மையிலேயே நான் வீடியோக்காக அவளை சொல்ல சொல்லலை, உண்மையிலேயே ஒரு ஃபீட்பேக் தான் கொடுத்துருக்கா. ஸோ நம்பி நீங்கள் தைரியமாக நீங்கள் இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.